அனுமதிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த MIRV தொழில்நுட்பம். இது இந்தியாவுடைய அணுசக்தி விநியோக திறன்ல ஒரு பெரிய வளர்ச்சியை குறிக்கிறதா பாதுகாப்புத்துறை வல்லுநர்களால கணிக்கப்படுது. சோ ஒரு ஏவுகணை பல இலக்குகளை தாக்கும், பல அணு ஆயுதங்களை சுமந்துகிட்டு போகக்கூடிய தன்மை அந்த தொழில்நுட்பம் இதுல இருக்கு. அடுத்து இந்த அக்னி 5 ஏவுகணைங்கிறது இதுக்கு முன்னாடி பல சோதனைகளை கடந்திருக்கு அப்படின்னாலுமே இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா இந்த MIRV தொழில்நுட்பம், இந்த தொழில்நுட்பத்துல பொருத்தப்பட்டதுக்கு அப்புறமா கடந்த ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி தான் தமிழ்நாட்டை சேர்ந்த கல்பாக்கத்துல முதல் சோதனையை எதிர்கொண்டது. அது மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை 1.5 டன் வரைக்கும் அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடியது அப்படின்னும், அதே போல ரொம்ப இலகுவான கலப்பு பொருட்களை பயன்படுத்தி கட்டமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா மேம்பட்ட சென்சார்களும் இந்தியாவுடைய பிராந்திய GPS, அதே போல அமெரிக்காவுடைய GPS network, இந்த மாதிரி செயற்கைக்கோள் வழி செலுத்துதல் கருவிகளோட இணைக்கிறதுனால ரொம்ப நீண்ட தூரங்களுக்கு அதிகமான துல்லியத்தை உறுதி செய்யறதாவும் சொல்லப்படுது இந்த அக்னி 5 ஏவுகணையில. அடுத்து நம்ம பாக்குறோம்னா இதோடைய இந்த போர்முனை திறன் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய போர்முனை திறன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே நேரத்துல 3 அணு ஆயுதங்களை சுமந்து சென்று ஏவக்கூடிய திறன் கொண்டதுதான் இந்த அக்னி 5 ஏவுகணை. இப்ப அதே போல இந்த அக்னி 5 ஏவுகணையில கேனிஸ்டர் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. ஏற்கனவே MIRVன்னு ஒரு தொழில்நுட்பம் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இப்ப கேனிஸ்டர் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்கு, அதையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ஒரு மூடின கலன்ல இருந்து ஏவப்படுற தொழில்நுட்பத்தை தான் கேனிஸ்டர் டெக்னாலஜின்னு சொல்றாங்க. அதாவது இந்த அக்னி 5 அப்படிங்கிறது ஒரு குப்பி ஏவுகணைன்னு சொல்றாங்க. இதுல பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த போர் முனை அப்படிங்கிறது சுடறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய கட்டமைப்புல தான் இருக்கும். அது குறிப்பா காற்று புகா சீல் வைக்கப்பட்ட அந்த குப்பிகள் ஏவுகணைகளை சுற்றுச்சூழல்ல இருந்து பாதுகாக்கும், அதே நேரத்துல நீண்ட காலத்திற்கு சேமித்து வைக்கவும் உதவுமா, சுற்றுச்சூழல்னால எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம். இந்த தொழில்நுட்பம் ஏவுகணையுடைய பாதுகாப்பையும் அதோடைய தாக்குதல் திறனையும் அதிகரிக்கும் அப்படின்னுமே வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கும் கொண்டும் போக முடியும் சாலை மார்க்கமாகன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை ஒலியோட வேகத்தை, சவுண்டோட வேகத்தை விட 24 மடங்கு அதிகமான வேகத்துல பயணிக்கக்கூடிய திறன் கொண்டது. இந்த வேகம் தான், அதாவது குறிப்பா சொல்லணும்னா இந்த அதிவேகம் தான் எதிரி நாட்டுடைய ரேடார்கள், எதிரி நாட்டுடைய பாதுகாப்பு அமைப்புகளால இதை கண்டறிஞ்சு அழிக்கிறதுங்கிறது ரொம்பவே கடினமா ஆக்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த அக்னி 5 ஏவுகணை. சரி, இப்ப இந்தியா அக்னி 5 ஏவுகணை சோதனை நடத்தினது பாகிஸ்தானுக்கு பதற்றத்தை கொடுத்திருக்கு. குறிப்பா இந்தியாவுடைய ஏவுகணை திட்டம் கடுமையான ஆபத்துகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷேபாஸ்